இன்னைக்கு தேதி வரைக்கும் ப பத்தொன்பது முகாம் முடிஞ்சிருக்குங்க. பதிமூணு ஒன்பது அன்னைக்கு கடைசி கேம்ப் நடத்துகிறோம்.
இந்த முகாமுக்கு எப்படி வரவேற்புலாம் எப்படி இருக்கு மக்கள்கிட்ட, என்ன ரெஸ்பான்ஸு?
அதிக அதிக அளவில் வரவேற்பு வந்திருக்கு. உதாரணத்துக்கு ஒரு முகாமுக்கு சராசரியாக தொள்ளாயிரத்தி பதினெட்டு மனுக்கள் வந்திருக்கு இது வரைக்கும் நடந்த முகாமில். இன்ன இன்னைக்கு தேதியிலையும் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பேர் ஏற்கனவே வந்துட்டாங்க. நூற்றி எண்பது மனுக்கள் காலையிலேருந்து பதியப்பட்டிருக்கு.
எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க இது?
பதினொன்று மாண்புமிகு முதலமைச்சர் தூக்கி வச்சுங்க. இங்கே பதினாறாம் தேதி நாங்கள்
அவங்க வர்றவங்களுக்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக பண்ணி கொடுக்குறீங்களா? வாட்டர் வசதி, டாய்லெட் வசதி அவங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்களா?
எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணுறோம்.
ஐயா வணக்கம்ங்க ஐயா.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா. உங்கள் பேர் என்ன, உங்கள் ஊர் என்ன, உங்கள் கோரிக்கை என்ன?
என் பேர் பரிமளாங்க ஐயா.
சரி,
ஐயாசாமி காலனி காங்கேயத்துலேருந்து வரேங்க சார்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை?
தையல் மிஷின் வாங்க வந்தேங்க சார்.
இது இது நடக்குதுன்னு எப்போ தெரியும் உங்களுக்கு?
மூணு நாளாகவே தெரியுங்க சார்.
சொன்னாங்களா உங்களுக்கு?
ஆமாங்க சார், ஆட்டோவில் அலௌன்ஸ் பண்ணாங்க சார்.
அது தெரிஞ்சுட்டு தான் வந்தீங்க.
ஆமாங்க சார்.
சரி, மனு கொடுத்துட்டீங்களா?
மனு கொடுத்துட்டேங்க சார்.
ஆ,
மனு கொடுத்தோடனே எனக்கு செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க சார்.
கிடைச்சிருச்சா?
கிடச்சிருச்சுங்க சார்.
மாண்புமிகு அஹ், முதலமைச்சர் அவர்களுக்கு காலை வணக்கம். அஹ், எனது பெயர் ஆகாஷ். நான் நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியராய் பணியாற்றுகிறேன் சார்.
இது அந்த மனுக்களை பதிவு செய்வதற்கு எத்தனை கணினிகள் கவுண்டர்கள் அமைச்சிருக்கீங்க?
சார்
கலெக்ட் கலெக்டர் சொல்லுங்க.
சார் மொத்தம் வந்து நமக்கு பத்தொன்பது அஹ், அஹ், துறைகள் இருக்கிறது. ஒவ்வொரு துறையோட தனியாக கவுண்டர் வித் கணினிகள் வந்து இருக்கு சார். பத்தொன்பது மேற்பட்ட கணினிகள் ஒவ்வொரு துறைக்கும். வெளியில வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு டோக்கன் போடுறதுக்கு பத்து கணினிகள் அஹ், தயார் பண்ணி வச்சிருக்கோம் சார்.
பொதுமக்களுக்கு எந்த கவுண்டருக்கு போகணும் எப்படின்னு அவங்களுக்கு வழி கைடன்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணி வச்சிருக்கீங்களா? பொதுமக்களுக்கு புரிஞ்சு பண்ணியிருக்கீங்க.
இருக்கு சார், இருக்கு சார். உள்ள உள்ள வந்த உடனே
மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் பணிகள் தொடர்பாக ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் உரையாற்றி வருகிறார். காணொலி மூலமாக விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம்.
செஞ்சிருக்கோம்
நந்தினி, விவரங்கள் என்ன?
எப்போ ஆரம்பிச்சீங்க இது?
சார். நம்ம கேம்ப் வந்து
திட்டத்தின் செயல்பாடுகள் தொடர்பாக ஐந்து மாவட்ட ஆட்சியர்களுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டார். குறிப்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் தலைமைச் செயலாளர், முதல்வரின் முகவரித்துறை சிறப்பு அதிகாரி உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றனர்.
சார் மொத்தம் வந்து பதினெட்டு கேம்ப்ல வந்து ஏழாயிரத்தி நானூறுக்கு மேற்பட்ட பெட்டிஷன் வந்திருக்கு.
தமிழ்நாடு முதலமைச்சர் பொதுமக்களுக்கு அரசின் சார்பில் வழங்கும் சேவைகளை மேலும் செம்மைப்படுத்தி
சராசரியான ஒரு கேம்ப்ல நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது பெட்டிஷன் வரைக்கும் வந்துட்டு இருக்கு சார்.
என்ன அதிகம்?
விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேரும் வண்ணம் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை கடந்த ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி கோவையில் தொடங்கி வைத்தார்.
அதிகமா அதிகம்
மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் முதற்கட்டமாக நகர்ப்பகுதிகளில் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டு முகாம்கள் நடத்தப்பட்டு எட்டு புள்ளி ஏழு நான்கு லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டது. மக்களிடமிருந்து வாங்கப்படும் மனுக்கள் மீது முப்பது நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். வெற்றிகரமாக நகர பகுதிகளில் நிறைவேற்றப்பட்ட மக்களுடன் முதல்வன் திட்டம் அண்மையில் ஊரக பகுதிகளிலும் விரிவுபடுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் செயல்பாடுகள் தொடர்பாகவும் கோரிக்கை மனுக்கள் பெறப்படும் நிலை, சிறப்பு முகாம்கள், அதே போன்று பொதுமக்களின் குறைகள் தீர்க்கப்படுகிறதா உள்ளிட்டவை குறித்தும் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட பொதுமக்களுடன் காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக ஆலோசனை மேற்கொண்டு அவர்களிடம் தொலைபேசி வாயிலாக பல்வேறு கருத்துக்களை கேட்டறிந்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால் மொத்தமாக மதுரை, தூத்துக்குடி, நாகப்பட்டினம், வேலூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை என்பது நடைபெற்ற நிலையில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் மனுக்கள் மீது உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டு பொதுமக்களுக்கு அனைத்து பயன்களும் கொண்டு செல்லும் வகையில் திட்டத்தை விரைவாக செயல்படுத்த வேண்டும் எனவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.